எங்கள் இனம் வாழவென்று உங்கள் உயிர் நீர்த்தவர்கள் கல்லறையில் தூங்கும் போதும் எங்களையே எண்ணுவீர்கள். உன் பிரிவில் மூழ்கி நாம் உயிர் நீங்கி போவோம். உன் புகழை பாட நாம் அதை வாங்கி வந்தோம்.
துயிலுமில்ல பாட்டில்லை, மரியாதை வேட்டில்லை, கதறியழ எவருமில்லை, துளி கண்ணீரும் விழவில்லை. அந்த தூய்மையான புலித்தலைவன் தொலைதூரம் போய்விட்டான். விதைகுழி ஒன்றில்லை, விம்மி அழுது மண் போட ஆளில்லை. படையமைத்த பெருந்தலைவன் தனிமையிலே போய்விட்டான். துப்பாக்கி இல்லாமல் ஆரம்பித்த போராட்டம் வானுயர வளர்த்துவிட்ட வல்ல தலைவன் படை வீரர் தோள்களிலே இறுதி பயணம் போய்விட்டான். இனி விடுதலை வான்பறவை கூடு திரும்ப மாட்டாது. போராளி பெரும் தலைவன் புலி பாசறைக்கு வந்து சேரான். அவன் களத்திலே மடிந்தான் என்ற மனமேற்காத உண்மையை ஏற்றுத்தான் ஆக வேண்டும். இனி விடுதலை வான்பறவை கூடு திரும்ப மாட்டாது. போராளி பெருந்தலைவன் பாசறைக்கு வந்து சேரான். அவன் களத்திலே மடிந்தான் என்று மனமேற்காத உண்மையை ஏற்றுத்தான் ஆக வேண்டும். விழுந்து போய் கிடக்கிறது எங்கள் விடுதலை தலைவிருட்சம். இடிந்து விட்டதே தமிழர் காவற் கோபுரம். அகல கிளை விரித்த அந்த மரத்திலேதான் நாங்கள் சின்ன குருவிகளாய் சிறகடித்து வானளந்தோம். மரத்தோடு பாருண்டு மண்ணிலே கிடக்கின்றோம். உதிர்ந்த சிறகுகளில் இரத்தம் வழிகிறது. வரமாட்டார் அன்னை இனி. எங்கள் தங்க திருமகன் தளம் திரும்ப மாட்டான். பொங்கி நின்ற புலி இனி குகைக்கு திரும்பாது. மில்லரின் தோள் தட்டி திலீபனின் தலைகோதி முன்னே செல்லுங்கள் பின்னே வருவேன் நான் என்று சொன்னவன் அந்த பொய்யுரைக்கா பெரும் தலைவன் விண்ணேறி போய்விட்டான். இனி வீடு திரும்ப மாட்டான். கால கூட்டனிடம் நாம் தோற்றுத்தான் போட்டோம். தேசத்தின் தலைவனை காக்க தவறிவிட்டோம். கால கூற்றனிடம் நாம் தோற்றுத்தான் போய்விட்டோம். தேச தலைவனை காக்க தவறிவிட்டோம். நெருப்பாய் எங்கள் இருப்பாய் இருந்த எம் தலைவனை புதைத்தாரா, எரித்தாரா, எரித்த சாம்பலையும் தண்ணீரில் கரைத்தாரா? என்னதான் செய்தாலும் அவன் ஈழ மண்ணை விட்டு போக மாட்டான். எங்கள் மனங்கள் விட்டு அகல மாட்டான். என்னதான் செய்தாலும் அவன் ஈழ மண்ணை விட்டு போக மாட்டான். எங்கள் மனங்கள் விட்டு அகல மாட்டான்.
இறுதி வணக்கம் என்று சொல்ல இதயம் கனக்கிறது. எஞ்சிய அவர் உறவுகள் உன்னையும் அஞ்சலிக்கு அழைக்கின்றனர். பஞ்சியிலே படுத்துழன்று பழங்கதை பேசாமல் நெஞ்சிலே தலைவன் நினைவிருந்தால் இன்றே புறப்படு. குரல் எடுத்தொரு நன்றி சொல்லு, உந்தன் விரல் கொளுத்தியொரு தீபமிடு. குரல் எடுத்தொரு நன்றி சொல்லு, உந்தன் விரல் கொளுத்தியொரு தீபமிடு. குடும்ப நிகழ்வென்று குழப்புவார்கள், உண்மைதான். அண்ணனின் குடும்பத்தில் நீ ஒரு அங்கமில்லையா? அந்த துயரத்தில் உனக்கொரு பங்கும் இல்லையா? வீர தலைவனை அஞ்சலிக்காமல் விடுவது வரலாற்றில் பங்கம் இல்லையா? மாவீரர் குடும்பம் ஒன்று மாவீரனுக்கு அஞ்சலிக்கு அழைக்கிறது. அவர் அழைப்பின்றி எவர் உன்னை இனி உரிமையோடு அழைப்பார்கள்? உன் வீட்டில் இப்படியோர் இளவென்றால் குந்தி இருந்து குதர்க்கம் கதைப்பாயா? குளறி அடித்தழுது முந்தி விரைவாயா? திருவுருவப் படமாக காத்திருப்பான் உன் தலைவன். உன் கண்ணீர் துளிகளில் நெய்யெடுத்து நெஞ்சின் நெருப்பில் தீபமிடு. தேசத்தின் சொந்தங்கள் என்பதை விட அவன் சேர்த்து வைத்த சொத்து ஏதுமில்லை. முந்தி விரைந்து வந்து சொல்லுங்கள் வந்துள்ளோம் என்று. தேசத்தின் சொந்தங்கள் என்ற சொத்தை விட அவன் சேர்த்து வைத்ததேதுமில்லை. முந்தி விரைந்து வந்து சொல்லுங்கள் வந்துள்ளோம் என்று. மாவீரர்களின் முகங்களின் மொத்த உருவமாய் அண்ணன் முகம் தெரியும். தீபமேற்றி நன்றி சொல்வோம். களத்திலே நின்ற நாட்களில் தோழனை தோழியை வித்துடலாய் பின்னுக்கு அனுப்பி விம்மலுடன் தொடர்ந்து களமாடிய நாட்களை நினைத்துப்பார். போர் ஓய்வு நேரம் ஒன்றில் ஓடோடிச் சென்று முகவரி தேடி உயிரீந்த தோழனின் தோழியின் தாய் தந்தை அருகிருந்து திருவுருவப் படம் முன் நினைந்துருகி துயிலுமிடம் சென்று தீபமேற்றி வந்ததில்லையா? மூத்த போராளி, எங்கள் விடுதலை பேரொளி, திருவுருவப் படம் முன்னே விளக்கேற்ற வேண்டாமோ? பிரபாகரன், மதிவதனி, சால்சண்டனி, துவாரகா, பாலச்சந்திரன் வெறுமனே பேரல்ல, இனத்தின் அடையாளம், எங்கள் உயிரின் இயங்கு சக்தி. உரைக்கும் போது மந்திர உச்சாடமாய் உயிர் தெழும் எங்கள் தேசத்தாயின் திரு எழிற்கோலம். உரைக்கும் போது மந்திர உச்சாடமாய் உயிர் தெழும் எங்கள் தேசத்தாயின் திரு எழிற்கோலம். விடுதலை தீப்பொறியாய் உரச உரச தீப்பற்றும், கால விதையாய் புதைக்க புதைக்க முளைத்து வெளிக்கிளம்பும். விடுதலை தீப்பொறியாய் உரச உரச தீப்பற்றும், கால விதையாய் புதைக்க புதைக்க முளைத்து வெளிக்கிளம்பும். தலைவனை கொன்றவர்கள் மீது உன் கோபம் வந்துவிடக் கூடாதென வந்துடுவார் வந்துடுவார் என வதந்திகள் வரும். நீ வயதாகிச் சாகும் வரை வதந்திகள் வருமே தவிர அண்ணன் வரமாட்டான். களத்திலே நின்று போராடி மடிந்த புலி தலைவனை தப்பினார் என்பது வீரத்தின் இழுக்கு. அந்த தூய தலைவன் வாழ்வில் வேண்டாம் வீண் அழுக்கு. பொய் இருளினை விலக்கு, தீபத்தை கொளுத்து.
களத்திலே நின்று போராடி மடிந்த புலிகளின் தலைவனை தப்பினார் என்பது வீரத்தின் இழுக்கு. அந்த தூய தலைவன் வாழ்வினில் வேண்டாம் வீண் அழுக்கு. போய் இருளினை விலக்கு நீ தீபத்தை கொளுத்து. பெரிதாக எரியட்டும் பிரபாகர பெருந்தீபம், உலகமெங்கும் தெரியட்டும் தமிழரின் பெருந்தாகம். பெரிதாக எரியட்டும் பிரபாகர பெருந்தீபம், உலகமெல்லாம் தெரியட்டும் தமிழரின் பெருந்தாகம்.
உங்கள் இனம் வாழவென்று உங்கள் உயிர் நீர்த்தவர்கள் கல்லறையில் தூங்கும் போதும் எங்களையே எண்ணுவீர்கள். உம் பிரிவில் மூழ்கி நாம் உயிர் நீங்கி போவோம். உம் புகழை பாட நாம் அதை வாங்கி வந்தோம்.